நம்முடைய திருப்பூர் மண்டலத்தில் இந்த தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த தேர்தலில் நம்முடைய திருப்பூர் மாநகர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், முன்னாள் சட்டப்பேரவையினுடைய துணைத் தலைவர், கழகத்தினுடைய தேர்தல் பிரிவு செயலாளர் அண்ணன் பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்களும், மரியாதைக்குரிய திருப்பூர் மேற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் உடுமலைப்பேட்டை சட்டமன்ற உறுப்பினரும் கழகத்தினுடைய அமைப்பு செயலாளருமான முன்னாள் அமைச்சர் அண்ணன் உடுமலைப்பேட்டை ராதாகிருஷ்ணன் அவர்களும், மரியாதைக்குரிய திருப்பூர் கிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய மடத்துக்குளம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மகேந்திரன் அவர்களும், மரியாதைக்குரிய திருப்பூர் வடக்கு சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர் அண்ணன் விஜயகுமார் அவர்களும் கலந்து கொண்டு மிக சிறப்பான முறையில் இந்த தேர்தல் பணிகளை உடனிருந்து கவனித்து வருகிறார்கள். ஆர்வத்தோடும் உற்சாகத்தோடும் தொழிலாளர்கள் அண்ணன் எடப்பாடியார் தலைமையை ஏற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணன் எடப்பாடி அவர்களை முதலமைச்சர் ஆக்குவோம் என்ற உறுதியோடு சிறப்பான முறையிலே இந்த மாவட்டம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
எவ்வளவு பேர் விருப்ப மனு பண்ணியிருக்காங்க?
இதுவரை முப்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள் விருப்ப மனு அளித்திருக்கிறார்கள். தகுதியான நபர்களுக்கு யார் என்று தேர்வு செய்து மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் செயலாளர்கள் ஆதரவோடு, தொழிற்சங்க நிர்வாகிகளுடைய ஆதரவோடு அண்ணன் பொதுச் செயலாளர் அவர்கள் தகுதியான நபர்களை மண்டலத்திற்கு புதிய பொறுப்பாளர்களாக அறிவிப்பார்கள், தேர்வு செய்வார்கள்.
கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அண்ணா, அண்ணா யூனிவர்சிட்டி சம்மந்தமாக இப்போ அந்த எஃப்ஐஆர் வெளியே வந்தது.